சிலப்பதிகாரம் தமிழின் மிகப்பெரிய காவியம். அன்பு, ஆசை, அநியாயம், நீதியின் தீ இவை அனைத்தையும் இணைக்கும் கதை. இன்று கண்ணகியின் நீதியின் தீயை கேட்போம். கோவலன் கண்ணகி அன்பில் இணைந்த தம்பதிகள். ஆனால் கோவலன் நடனக் கலைஞர் மாதவியிடம் ஈர்க்கப்பட்டான். அன்பு துரோகமானது. அவனது வாழ்க்கை வீழ்ச்சியடைந்தது. மாதவியுடன் வாழ்ந்த கோவலன் அனைத்தையும் இழந்தான். பின்னர் கண்ணகியுடன் சேர்ந்து மதுரைக்கு வந்தான். அவள் கால் வளையலை விற்று வாழ்க்கையை மீண்டும் தொடங்க நினைத்தான். ஆனால் அந்த வளையல் அரசியின் வளையலுடன் ஒத்திருந்தது. கோவலன் திருடன் என குற்றம் சாட்டப்பட்டான். அவனை அநியாயமாக கொன்றனர். கண்ணகி தனது வளையலை உடைத்து உண்மையை நிரூபித்தாள். அவள் கோபம் தீயாக மாறியது. அறம் பின்பற்றாத நகரம் எரியட்டும் என்று சபித்தாள். அவள் சாபம் மதுரையை தீயில் ஆழ்த்தியது. அது வெறும் கோபம் அல்ல, அது நீதியின் குரல். கண்ணகி அவள் ஒரு பெண் மட்டுமல்ல, அவள் நீதியின் சின்னம். அவளுக்காக கோவில்கள் கட்டப்பட்டன. இன்று கூட அவள் கதை நமக்கு சொல்லும் பாடம்: அநியாயம் அழிவை தரும், அறம் வாழ்வை தரும். கண்ணகியின் சாபம் அது அன்பின் சக்தி, அது நீதியின் தீ. அறம் இல்லாத இடம் அழிவதே உண்மை. மேலும் தமிழின் ஆன்மீக கதைகளை தெரிஞ்சுக்க உங்கள் Kadhayin Ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம அடுத்த கதையில சந்திப்போம்.